திருவாகிய நான் அப்படிங்கிற எங்களுடைய திட்டம், அதாவது நம்மளுடைய நிறுவனத்தின் மூலமாக வழங்கக்கூடிய இந்த திட்டம் மூன்று விதமான அரசு இயந்திரங்களை இயக்கக்கூடிய பணியாளர்களுக்குண்டான பயிற்சியை வழங்கக்கூடிய திட்டம். அதாவது ஆட்சித்துறை, நீதித்துறை மற்றும் நிர்வாகத்துறை. இதில் நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறைக்கு வந்து நிறைய போட்டித் தேர்வுகளை இந்திய அரசாங்கமே நடத்துகிறாங்க. இந்த போட்டித் தேர்வுகளில் வந்து கலந்துக்கிட்டு அந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்ம அந்த அரசு பணிகளுக்கு போக முடியும். அது மத்திய அரசு, மாநில அரசு பணி எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த மாதிரியான தேர்வுகளை எழுதும் பொழுது நாம் அதிகமான பயிற்சிகளை பெற வேண்டியது மிக மிக முக்கியம். ஏன்னா ஒரு 4000 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு 10 லட்சம் பேர் விண்ணப்பிப்பாங்க. இந்த 10 லட்சம் பேர்லேருந்து நம்ம போட்டி போட்டு ஜெயிச்சு வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு திறமையான பயிற்சி வந்து மிக மிக முக்கியம். ஸோ அந்த பயிற்சியை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பயிற்சி கூடங்கள் மூலமாக இந்த பயிற்சிகளை எங்களுடைய சந்ததிகளுக்கு இலவசமாக நாங்கள் முற்றிலும் திட்டத்தின் மூலமாக வழங்குகிறோம். யாரெல்லாம் எங்ககிட்ட சந்ததியாக இணைஞ்சிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஆட்சித்துறை மற்றும் நிர்வாகத்துறை சார்ந்த அரசு பணி போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடியவங்களுக்கு இந்த பயிற்சியகங்களில் நாங்கள் பயிற்சிகள் அளிக்கிறோம். ஸோ இதற்காக நாங்கள் நிறைய சர்வீஸ் ப்ரொவைடர்களை தமிழ்நாடு முழுக்க நியமித்திருக்கிறோம். அங்கே தான் உங்களுக்கு தரமான பயிற்சிகள் வழங்கப்படும். இந்த பயிற்சிகளை பெறும் பொழுது நீங்கள் அரசு இயந்திரங்களை எப்படி நேர்மையாக நிர்வாகம் செய்ய வேண்டும், கூடுதல் கவனத்தோடு இந்த பயிற்சியை எப்படி அணுக வேண்டும். ஏன்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நேர்மையாகவும் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடும் எந்த அளவுக்கு நம்முடைய அரசமைப்பினுடைய நோக்கங்களை நிறைவேற்றக்கூடியதில் வைராக்கியமாகவும் எந்த அளவுக்கு ஒரு கடமை உணர்வோடும் இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் உங்களுடைய நேர்முக தேர்வுகளில் அரசு பணியாளர்கள் தேர்வாணையமானது கவனம் செலுத்துவாங்க. அப்போ ஒரு நேர்மையான அதிகாரியாக நீங்கள் உங்களை முன்னிலைப்படுத்தணும்னா படித்தா மட்டும் போதாது, அதுக்கு தகுதியாக வளர்த்து கொள்வதற்கு மிக மிக முக்கியம். நாங்கள் கூடுதலாக போட்டித் தேர்வு மட்டும் இல்லாமல் நேர்முக தேர்விலும் வெற்றி பெறுவதற்குண்டான பயிற்சிகளை வந்து நாங்கள் எங்களுடைய சந்ததி பிள்ளைகளுக்கு வழங்குகிறோம். அந்த திட்டத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சந்ததியாக இணைய வேண்டும். இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஆட்சி பணி. ஆட்சி பணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அதாவது ஒரு வார்டு மெம்பர்லேருந்து பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் வரை தேர்தல் மூலமாக மட்டுமே நாம் என்ன பண்ணுறோம், இந்த தேர்தலை சந்தித்து அதன் மூலமாக மக்களுடைய வாக்குகளை பெற்று தான் நீங்கள் ஒரு மக்கள் பணியாளராக மாற முடியும். இந்த மாதிரி ஆட்சித்துறையில் வந்து நீங்கள் உங்களுடைய களப்பணியை, உங்களுடைய கடமையை வந்து மக்களுக்கு ஆற்றணும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்காக நாங்கள் இந்த திருவாகிய நாளில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் களப்பணியாளர்கள் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை நாங்கள் வழங்குகிறோம். இதில் வந்து ஒரு வார்டு மெம்பர்லேருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இல்லை பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கட்டும், எப்படி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கணும், களப்பணியில் உங்களை எப்படி தயார்படுத்திக்கணும், மக்களுடைய குறைகளை எப்படி தீர்ப்பதற்கு நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வாக்குச்சாவடியிலிருந்து ஒரு வேட்பாளராக உங்களை முன்னிறுத்தி ஒரு சுயேட்சையாக ஒரு தேர்தலை சந்தித்து மக்களினுடைய அடிப்படை உரிமைகளையும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகளையும் அவர்களுடைய அதிகாரங்களை அவர்களிடமே மீண்டும் வழங்குவதற்கு உண்டான ஒரு ஆட்சியாளராக உங்களை நீங்கள் முன்னிறுத்திக் கொள்வதற்கு ஒரு முழு பயிற்சியை வந்து நாங்கள் வழங்குகிறோம். ஸோ இந்த மாதிரியான அனைத்து விதமான திட்டங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த திருவாகிய நானில் நீங்கள் கட்டாயம் சந்ததியாக இணைய வேண்டும். சந்ததியாக இணையக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இந்த பயிற்சியானது தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வழங்குகிறோம். இந்த பயிற்சியை பெறுவதற்குண்டான முழு வழிகாட்டியை எங்களுடைய வெப்சைட்டில் நாங்கள் உங்களுக்கு வகைப்படுத்தியிருக்கிறோம். அந்த வெப்சைட்டை போய் நீங்கள் லாகின் பண்ணி பாருங்கள். அதில் சந்ததியாக இணைவதற்குண்டான விண்ணப்பங்கள் இருக்கும். அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சந்ததி கட்டணங்கள் செலுத்தி சந்ததியாக இணைத்து கொண்ட பிறகு உங்களுக்கு சில லலாடம் பயிற்சிகள் மற்றும் திறன் பரிசோதனை பயிற்சிகளை, தேர்வுகளை நாங்கள் நடத்துவோம். அந்த தேர்வுகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தை வழங்குவதற்குண்டான தகுதியை நாங்கள் வடிவமைத்திருக்கோம். அந்த தகுதியை நீங்கள் பெற்றுவிட்டால் இந்த திட்டத்தின் மூலம் இலவசமாக ஒரு ரூபாய் செலவில்லாமல் இந்த போட்டித் தேர்வுகளை, தேர்தல்களை சந்திப்பதற்குண்டான ஒரு அரிய வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். இந்த வாய்ப்பின் மூலமாக நம் நாட்டினுடைய அரசு இயந்திரங்களை நாம் நேர்மையாக வழிநடத்த முடியும். அரசியலமைப்பில் வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோட்பாடுகளின் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு உழைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய கடமை உணர்வு உள்ள நல்ல குடிமக்களை இந்த நாட்டில் உருவாக்குவதற்காகத்தான் இந்த திட்டங்களை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து சந்ததியாக இணைந்து இந்த திட்டத்தின் மூலம் ஒரு நேர்மையான, ஒரு ஊழலற்ற, ஒரு லஞ்சமற்ற, ஒரு அரசியலமைப்பை முன்னிறுத்தி நம்முடைய parliament system of the government என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற ஆட்சி முறை அதிகாரத்தையும் மக்களாட்சியும் தக்க வைப்பதற்கும், மக்களாட்சி மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடிமக்களுடைய வாழ்வாதாரத்தை வளர்த்து இந்த உலகில் ஒரு உயர்ந்த குடியரசு நாடாக முன்னுதாரணமாக நாம் திகழ்வதற்கு இந்த திட்டத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள முடியும். வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள்.